ஹலோ மக்களே, இன்றைக்கி ஒரு தரமான டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்காப்புல பிக் பாஸ் அவர்கள். எல்லாரும் பயங்கர குஷி ஆகிட்டாங்க. ஏய் ஓ my God, இப்படிப்பட்ட ஒரு டாஸ்க்கா, இந்த மாதிரி டாஸ்க்கெல்லாம் நான் சைனாக்காரங்கிட்ட தானடா பார்த்துருக்கேன், இப்படிப்பட்ட டாஸ்க்கை பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே கொண்டு வருவீங்க, அதுவும் இந்த சீசன்லேயே கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான டாஸ்க்கை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது பார்க்கறதுக்கு சில பேருக்கு ஆக்வர்டாக இருக்கலாம், சில பேருக்கு செம்ம என்டர்டெய்னிங்காக வந்துருக்கலாம். என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலமாவு கோகிலா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாஸ்க். ஓகேங்களா? அதாவது இப்போ cleaning team, kitchen team, washroom team அப்படின்னு சொல்லி மூணு டீம் வந்து பிரிச்சிருக்காங்க இல்லையா? அந்த மூணு டீம்லேயும் அஞ்சு அஞ்சு பேர் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அஞ்சு பேரும் வரிசையாக நின்று கொண்டு ஃபஸ்ட்டு மாவை வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும். ஒரு ஒரு அட்டையை வச்சு வாயில் வச்சு எடுக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இமேஜ் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து எடுத்து மற்றவங்ககிட்ட வந்து மாற்றணும். திரும்பி அவர் வந்து இன்னொரு ஆள்கிட்ட மாற்றுவாங்க. இந்த மாதிரி ஐந்தாவது ஆள் வரைக்கும் வந்து போகும். ஓகே, ஸோ அதுக்கப்புறமா அந்த பவுலில் வந்து கொட்டுவாங்க. ஸோ அப்புறம் பசர் டு பசர் டாஸ்க், இது டைம் டு டைம் டாஸ்க்கு. அதுக்குள்ளே எவ்வளோ மாவு சேர்த்துறாங்க அப்படிங்கிறது தான் டாஸ்கே. ஓகேங்களா? ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு டீமும் சூப்பராக வந்து பென்டாஸ்டிக்காக தன்னுடைய பார்ட்டிசிபேஷன்ஸை வந்து காமிச்சிட்ருக்காங்க. பட் நம்மளுடைய க்ளீனிங் டீம் வந்து இருக்காங்க இல்லையா, அதாவது விக்ரம், சுபிக்ஷா, கமருதீன், கெமி, அதுக்கப்புறம் பிரஜன். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அடித்து நவுத்திருக்காங்க அந்த டாஸ்கில். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட ஒரு கிலோவுக்கு மேலே, அதாவது ஒரு கிலோ கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாவை வந்து பார்த்திங்கன்னா நிரப்பியிருக்காங்க. ஸோ அதன் காரணமாக அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ணதின் வெளிப்படையாக பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் வின் பண்ணாக்கா ரெண்டு ரெண்டு பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ லாஸ்ட் வீக்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீக்லி டாஸ்க் இருக்கும். அந்த வீக்லி டாஸ்க்குக்கு டே டாஸ்க்கு ஒன்று வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து அந்த ராஜாங்கம் டாஸ்கில் வந்து அன்னைக்கான டேவில் வந்து பாட்டு பாடணும். அப்புறம் இந்த சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஆட்டம் ஆடணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு டாஸ்க் வந்து வச்சுருந்தாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி டே பை டே ஒரு ஒரு டாஸ்க் வந்து வச்சுருந்தாங்க. கடைசி நாளில் வந்து இந்த கோட்டை கட்டக்கூடிய டாஸ்க் வந்து வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இந்த வாரத்தில் வந்து கொடுக்கப்பட்டது வந்து வேறு ஒரு டாஸ்க், இந்த க்ளீனிங்கு, அதுக்கப்புறம் கிச்சன் டீமு, வாஷ்ரூமு, இது எப்படி வச்சுக்கிறீங்களோ வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சப் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வீக்லி டாஸ்க்கை விட சப் டாஸ்க் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருந்துகிட்ருக்கு. இது வந்து சூப்பரான ஒரு மூவ் தான். ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு பிக் பாஸ் செட்டை நான் பார்த்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி சீசன்களை அவ்வளோ சூப்பராக வந்து செட்டெல்லாம் பயங்கரமாக வந்து போட்டிருக்காங்க. ஆனால் எங்கே தெரியுமா மிஸ்டேக் பண்ணிட்டாங்க, கண்டஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணுறதுல தான் ரொம்ப பெரிய மிஸ்டேக் ஆகிடுச்சு. அண்ட் இப்போ நிறைய பேர் வந்து கேட்டுட்டும் இருக்காங்க, ஏன்டா இது இப்போ போக போக தான் பயங்கரமாக இருக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லுவீங்களே, ஆனால் என்னடா போக போக இப்படி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டே வந்து பயங்கரமாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஷோவுக்கு வந்து அவ்வளோ கெட்ட பேர் ஆகிப்போச்சு. அதை வந்து டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இப்போ கொஞ்சம் கம்மியாக பொறுமையாக நிதானமாக ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் ஓட்டுவாங்க. அதுக்கப்புறம் பழைய மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபார்முக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம அதை பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே காய்ஸ், இந்த டாஸ்க்கை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.